ஓகே, ஃபாலோ பண்ணுறேன். ஓகே வசந்த். ஓகே குயின் ரா பாய் சொல்லுங்க. பாய்ப்பா. பாருங்க, நீங்கள் ஏற்கனவே பாய் சொல்லிட்டீங்க, அதனால தான் சொன்னேன். நாளைக்கு நான் சொன்ன டாபிக் நினைவு இருக்கா? ஒவ்வொரு மனிதனின் ஆயுட்காலம் எவ்வளவு? ஓகே, நான் நான் எழுதிக்கிறேன். மலேசியா மாறன் ஹாய் அக்கா, வாங்க வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஹென்ரி ஜோசப் வாங்க வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மணி ஆயிடுச்சு அண்ணா, இன்னும் ஆறு லைக் வரலையே அண்ணா. பதில் ஒவ்வொரு செகண்ட் தான். ஓ ஓகே ஓகே அண்ணா, அதுக்குள்ள நான் கமெண்ட்ஸ் படிக்கிறதுக்குள்ள ஒரு செகண்ட் போயிடுமே. ஒரு செகண்ட்ல பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லணும். அப்ப இதுக்கு ஈஸியா சொல்லிடுவாங்க. ஓகே, நான் அப்படியே சொல்றேன். ஓகே, நான் லைவ் க்ளோஸ் பண்ணிக்கலாமாண்ணா? என் பசங்க வந்து பசிக்குதான், கௌஷிமாக்கு பசிக்குதான். நான் பெயரையும் குழந்தைகள் பெயரையும் சொல்லுங்க. என் பெயர் பவானி, அண்ணா பெயர் கோபி, பசங்க பெயர் பாப்பா பெயர் கௌஷிகா, தம்பி பேர் வந்து கவினேஷ். கௌஷிகா கவினேஷ். வந்துட்டான் கவினேஷ். அலப்பறை. நம்பர் ஒன். பதிலே அடுத்த வினாடிதான் பதில். அப்படியா? ஒவ்வொரு மனிதனின் ஆயுட்காலம் எவ்வளவு? அடுத்த வினாடி. நன்றி அக்கா, தேங்க்யூப்பா. சரிங்க அண்ணா. ஓகே அண்ணா, நான் லைவ் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். பசங்களுக்கு பசிக்குதான்.
ஆமா, பசிக்குது.
கார்த்திக் அண்ணா முடிச்சிடலாமா?
புடிச்சிடலாமா?
கவினுக்கு பசிக்குதான்.
புடிச்சிடலாம். தனருடன் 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 தனருடன்.
லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க.
ஏன் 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 சொல்லுங்க. ஏன் கேக்குறானே சொல்லுங்க சொல்லுங்க. டக்குன்னு சொன்னீங்கன்னா விடுவீ. டக்குன்னு சொல்லுங்க. டக்கு டக்குன்னு சொல்லுங்க, டக்கு டக்குன்னு சொல்லுங்க, டக்கு டக்குன்னு சொல்லுங்க, டக்கு டக்குன்னு சொல்லுங்க, டக்கு டக்குன்னு டக்கு சொல்லுங்க.
பியூட்டி குயின் ஹாய். ஹாய்க்கா, வாப்பா வணக்கம் வாங்க. என்னம்மா
பியூட்டி குயின் கேர்ள் தானே?
லைக் போட்டுக்கோங்களேன்.
குயின் தானே?
ம்.
அடுத்த வினாடி அடுத்த வினாடி.
அடுத்த வினாடி. சொர்ணாக்கா.
சோனா கம்மி.
சொர்ணாக்கா சொர்ணாக்கா. ராஜ்குமார் வாங்க வணக்கம்.
சோனா.
முத்துக்குமாரனா நான் வந்து இப்போ பாட்டு பாடுறேன், லைக் போடணும். எனக்கு ஆறு லைக் வேணும் இன்னும். எத்தனை மணிக்கு அக்கா? நாளைக்கு மார்னிங் டென் தேர்ட்டி, மதியம் டூ ஓ கிளாக் போடுவேன். ஈவினிங் வந்து செவன் ஓ கிளாக்கு. சொல்லுங்க பியூட்டி குயின். என்ன பாட்டு பாடுறது கேட்டிங்களே?
அம்மா ஏம்மா ஹிந்தியில சொன்னாதான் புரியுமா என்ன?
பாட்டு கேட்டிங்களே?
தமிழ் சொல்லுங்கம்மா.
லைக் போட்டுக்கோங்களேன் ப்ளீஸ். இன்னொரு ஆறு லைக் வேணும். நாற்பத்தி நாற்பத்தி மூணு வந்துருச்சு.
அம்மா அதை பாருங்க, மேஜிக் பண்ணிருக்கேன்.
சூப்பர். லைக் போட்டவங்களுக்கு நன்றி.
அம்மா அதை பாருங்க, மேஜிக் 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 மேஜிக்.
ஏன்னா ரவுண்டாக ஒரு ஃபிஃப்டி வந்துச்சுன்னா மனசு கொஞ்சம் நிம்மதி.
மேஜிக் பாருங்கம்மா.
இன்னைக்கு ஐம்பது லைக் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் நீங்கள் இன்னொரு ஏழு லைக் போட்டிங்கன்னா சூப்பர்.
அம்மா மேஜிக் பாருங்க. அம்மா மேஜிக் பாருங்க.
நாற்பத்தஞ்சு thank you. Like போட்டாதாங்க போட்டீங்க, ரொம்ப நன்றிப்பா.
இன்னும் அஞ்சு.
இன்னொரு அஞ்சு லைக் வந்துச்சுன்னா ஃபஸ்ட் டைம் நான் லைவ்க்கு வந்து ஐம்பது லைக் இப்போ தான் வாங்க போகிறேன்ற ஒரு பெருமை கிடச்சி அந்த பெருமையோடு தூங்குவேன்ல, அதுக்காக தான். லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. போட.